ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். நான் உங்கள் ஜேபிஜி தேவ். இப்போ நாம எங்கே இருக்கோம்னா அக்வாரியம் பார்ட் டூ வீடியோவில் தாங்க இருக்கிறோம். நம்ம அக்வாரியம் பார்ட் ஒன் வீடியோ போட்டிருந்தோம். அது யாரும் நீங்கள் பார்க்கலன்னா மறக்காமல் போய் பார்த்துருங்க. அதோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். இந்த இடம் எங்கே இருக்குன்னா கேரளாவில் சாவக்காடு பீச்சில் இருந்து மூணு கிலோமீட்டர் தள்ளி பஞ்சவடி அப்படிங்கிற ஒரு இடத்துல தாங்க இருக்கு. ஃபிஷ் பற்றி ஒருத்தவங்க ஃபிஷ் பற்றி உங்கள் வீட்டில் யாராவதுக்கு ரொம்ப பிடிக்கும்னாலோ இல்லை அவங்களுக்கு அது பார்க்கறது இல்லை அதை வீட்டில் வளர்த்துறது பிடிக்கும்னா இந்த இடம் அவங்களுக்காக தாங்க. வேற லெவலில் இருந்துச்சு. இங்கே ரெயின் ஃபாரஸ்ட் அந்த செட்டப் இந்த செட்டப் அப்படின்னு நிறையா வச்சுருந்தாங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இங்கே வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து க்ளோன் ஃபிஷ் எல்லாம் இருக்குது. இது நம்ம சின்ன வயசில் ஃபைண்டிங் நிமு அப்படின்னு ஒரு படத்தில் பார்த்துருப்போம். அடுத்தது இங்கே பாருங்களேன், இங்கே ஒரு ஃபிஷ் இருக்குது. இது பார்க்க ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இல்லை? இது எனக்கு என்ன ஃபிஷ்ஷுன்னே முதல்ல தெரியல. அப்புறம் அங்கே வேலை செய்கிறவங்கக்கிட்ட கேட்கும்போது தான் தெரிஞ்சுது இது வந்து லயன் ஃபிஷ் அப்படின்னாங்க. சிங்கம் மாட்டவே இதுக்கு பிடரியாட்டு இதுக்கு ஃபின்ஸ் இருக்கிறதுனால இதுக்கு லயன் ஃபிஷ்ஷுன்னு பேர் வச்சிருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் இங்கே பாருங்களேன், இங்கே ஒரு லாப்ஸ்டர் இருக்குது. இது வரைக்கும் லாப்ஸ்டரை நான் இப்போ தான் நேர்லேயே பார்க்குறேன். ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. இங்கே பாருங்களேன், இங்கே ஒரு சின்ன சின்னதாக அழகாக டேங்க் கட்டரில் செட் பண்ணி அதுக்குள்ளே நிறையா பீட்டா ஃபிஷ் எல்லாம் போட்டிருந்தாங்க. அதாவது ஃபைட்டர் ஃபிஷ் தாங்க நான் அதுக்குள்ளே போட்டிருந்தாங்க. ஒரு ஒரு ஃபிஷ்ஷும் அழகாக இருந்துச்சு. அப்புறம் இந்த சைடு பார்த்தீங்கன்னா இதான் நாம் பார்த்துட்டு வந்தது. இந்த மாதிரி ஒரு செட்டப்பில் தான் அவங்க வந்து டேங்கெல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாங்க. அப்புறம் இந்த சைடு பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக எனக்கு இந்த பீட்டா ஃபிஷ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா இந்த கலரில் அது வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, இந்த கலரில் நான் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பீட்டா ஃபிஷ் பார்க்குறேன். இங்கே பாருங்களேன், இங்கே ஒரு ஷார்க் இருக்குது. இங்கே ஒரு ஸ்டார் ஃபிஷ் கூட இருக்குங்க. அதுக்கப்புறம் இந்த இங்கே பாருங்களேன், இங்கே ஒரு பெரிய ஃபிஷ் இருக்குது. இது ஈலுன்னு தான் நான் நினைக்கிறேன். எனக்கு இதோட பேர் கரெக்டாக தெரியல. உங்களுக்கு வந்து இதோட பேர் தெரியும்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் அதோட பேரை சொல்லுங்கள். அப்புறம் இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் ஒரு ஸ்டார் ஃபிஷ் இருக்குது. அந்த ஸ்டார் ஃபிஷ்ஷுக்கு பின்னாடி பாருங்களேன், அந்த கல்லுக்கோட கலர் கலராக போட்டிருக்காங்க. மறுபடியும் அந்த ஃபிஷ் வந்துருச்சு. இங்கே ஒரு இந்த செட்டப் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஒரு ஒரு செட்டப் ஒரு ஒரு மாதிரி பண்ணியிருக்காங்க. அப்புறம் இங்கே ஒரு வாயாட்டம் இருக்குது. அதுக்குள்ளே போனால் இங்கே ஒரு ரவுண்ட் ஆட்டம் வச்சுருந்தாங்க. அதில் கோரல் ரீஃப் எல்லாம் போட்டு அதுக்குள்ளேயும் ஒரு லைன் ஃபிஷ் தான் அங்கே விட்டுருந்தாங்க.
அப்புறம் இந்த சைடு வந்து பார்த்தா இந்த சைடு ஒரு டேங்க் இருந்துச்சு. அந்த டேங்க்குள்ளே ஒரு சின்ன மீன் இருந்துச்சு. இது வந்து ஷார்க்குன்னு நான் நினைக்கிறேன்னு கரெக்டாக தெரியல. ஆனால் ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. இதை பார்த்த உடனே நாமளும் வீட்டில் ஒரு மீன் தொட்டி வச்சு இந்த ஃபிஷ்ஷை விடணும்னு நினச்சேன். அப்புறம் இங்கே பாருங்களேன், இங்கே எங்கடா ஃபிஷ் இருக்குது அப்படின்னு ஒரு ரெண்டு நிமிஷம் நாங்கள் தேடிக்கிட்டே இருந்தோங்க. அப்புறம் தாங்க வேலை செய்கிறவங்க வந்து அங்கே பாருங்க ஃபிஷ் இருக்குது அப்படின்னாங்க. எங்களுக்கும் ஒன்றும் புரியல. அப்புறம் பார்த்தா அப்புறம் அங்கே இருக்குது பாருங்களேன், அதுதான் ஃபிஷ்ஷுன்னாங்க. இது கல்லாட்டமே இருக்குது பாருங்களேன், இதான் கேமோஃப்ளாக் அப்படிம்பாங்க. அடுத்தது இந்த சைடு வந்தால் இங்கே என்னமோ ரெண்டு பள்ளி இருக்குது. ஆனால் அதை பார்க்க விடாம இருந்துச்சு. டேக் டேவிஷன் போடுறதுனால நாங்கள் இந்த சைடு போயிட்டோம். இந்த சைடு பாருங்களேன், நிறையா மீன் வச்சு ஒரு தொட்டி இருக்குது. அதோட இந்த சைடு பாருங்களேன், சின்னதாக ஒரு வாட்டர் ஃபால்ஸ் ஆட்டம் செட்டப் பண்ணியிருக்காங்க. மேலேருந்து அப்படியே கீழே வர மாதிரி. கீழே பாருங்களேன், எல்லா மீனும் ஒரே இடத்துல ஸ்டாச்சு சொன்ன மாதிரி நிற்குது. அது ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. அப்புறம் மேலே பார்த்தா என்னமோ பறந்துட்டு இருந்துச்சு. இங்கே பாருங்களேன், இது என்ன விதமான அனிமல், என்ன விதமான ரெப்டைல்னு எங்களுக்கு தெரியல. இதோட பேரும் எனக்கு கரெக்டாக தெரியல. உங்களுக்கு இதோட பேர் தெரிஞ்சதுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. இது வந்து நான் பார்த்த வரைக்கும் ஒரு தண்ணியில் நீந்துற பல்லி அப்படின்னு தாங்க நான் சொல்லுவேன். அப்புறம் இந்த சைடு வந்து ஒரு மீனவர் உக்காந்துட்டு இருக்க மாதிரி, அங்கே ஒரு போட் இருக்க மாதிரி. உள்ளே பாருங்களேன், சர்ருன்னு போச்சு. இது ஷார்க்குங்க. நாம் இது வரைக்கும் வீட்டில் குட்டி குட்டியாக தானேங்க ஷார்க் வச்சு பார்த்துருப்போம். இவங்க பெரிய ஷார்க்கே வச்சுருக்காங்க. இங்கே பாருங்களேன், இது ஒரு ஈல் ஃபிஷ். இது வந்து அங்கே சாப்பாடு போடுற இடம்னு நினைக்கிறேன். அது பாக்ஸ் ஆட்டம் இருந்துச்சு. எல்லாம் அங்கேயே போய் உக்காந்துக்குச்சு. ஆனால் அதோட உண்மையான சைஸ் வந்து டூ மீட்டர்ஸ்ன்னு போட்டிருந்தாங்க. அப்புறம் அங்கேருந்து கொஞ்சம் தள்ளி வந்தால் இங்கேயும் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபிஷ் இருக்குது. இங்கே வந்து நல்லா கலர் கலராக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக. இங்கே பாருங்களேன், இங்கேயும் ஒரு ஏன் ஆங்கிள் ஃபிஷ் ஆட்டவே இருக்குது. இங்கே பாருங்களேன், இங்கே ஏன் கலர் கலரான மீன் ஸ்வை ஸ்வைன்னு போயிடுச்சுங்க. அப்புறம் இந்த சைடு வந்தால் தண்ணி கொஞ் கொஞ்சோண்டு தாங்க இருந்துச்சு. என்னன்னு பார்த்தா அதுக்குள்ளே நிறைய ஸ்டிங்ரேஸ் எல்லாம் விட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த சைடு போனால் நிறைய இருந்துச்சுங்க. அங்கே ஒரு ஸ்டார் ஃபிஷ் இருந்துச்சு. அதை தொட்டு பார்க்கலான்னு போனேன். ஆனால் அது எதுவும் பண்ணலை. அதுவும் ஜாலியாக தாங்க இருந்துச்சு. இதுக்குள்ளே வந்து அங்கே பாருங்களேன், அது ஒரு பேரட் ஃபிஷ். அப்புறம் நம்ம அங்கே பார்த்த ஷார்க்கெல்லாம் நிறையா இருந்துச்சு. அப்புறம் அங்கே ஷார்க்கெல்லாம் முட்டை போட்டிருந்துச்சு. ஆனால் அந்த முட்டை எதுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்க மாட்டீங்க. அப்புறம் இந்த சைடு பாருங்களேன், இங்கே வந்து ஏதோ ஈவில் இருக்க மாதிரி எல்லாம் வச்சு இங்கே பாருங்க, எலும்பு கூட அதுக்குள்ளேயும் மீன் வச்சுருக்காங்க. அங்கே பாருங்களேன், ஏதோ மனுஷன் உட்காந்துட்டு இருக்கான். இதெல்லாம் ஒரு ஒரு ஆர்கிடெக்சரும் அழகாக இருக்குங்க. மேலே பார்த்தீங்கன்னா ஒரு பழங்குடியினர் இருக்கிற மாதிரியும், அங்கே ஒரு ஹைனா, ஒரு ஜாக்கல், அப்புறம் ஒரு மனுஷன் ஈட்டி வச்சுட்டு உக்காந்துட்டு இருக்க மாதிரி எல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காங்க.
அதுக்கப்புறம் இந்த சைடு வந்து பார்த்தீங்களா ஒரு டீரெக்ஸு, அப்புறம் வந்து ஒரு மோசோசரஸ், ரெண்டுக்கும் ஃபைட் நடக்குது. அதுக்கும் நடுவில் பிரானா போயிட்டுருக்கு. இதுவும் நல்லா வச்சுருக்காங்க. இங்கே பாருங்களேன், பிரானா எல்லாம் நிறையா நீந்திட்டு இருக்குது. இதுக்கு முந்தைய வீடியோவில் ரெயின் ஃபாரஸ்ட்டில் இது ஒரு ரெண்டுத்தோட எலும்பு கூட பார்த்தோம். இங்கே உயிரோடையே இருக்குது. இங்கே பாருங்களேன், இது சில்வர் அரவணா ஃபிஷ்ஷுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஆறு அரவணா ஃபிஷ்ஷுங்க. அப்புறம் இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மீன் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இதுக்குள்ளே ரெண்டு ஹிப்போபொட்டாமஸ் இருந்துச்சு. உள்ளே பார்த்தா இது கேட் ஃபிஷ்ஷுங்க. இந்த ரகம் கேட் ஃபிஷ் நான் இதுதான் ஃபஸ்ட்டு தடவை ரியலில் பார்க்குறேன். நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள் அது அது எப்படி இருந்துச்சுன்னு. அப்புறம் இங்கே பாருங்களேன், இங்கெல்லாம் சில மீனெல்லாம் விட்டு டூமாட்டம் இருந்துச்சுங்க. இந்த மாதிரி டூம்குள்ளெல்லாம் நாங்கள் நிறையா தடவை போயிருக்கோம். இங்கே பாருங்களேன், இங்கேயும் நம்ம அங்கே பார்த்த பெரிய ஃபிஷ் எல்லாம் இருக்குங்க. இதோ இங்கே பாருங்க, நம்ம பார்த்த பெரிய ஃபிஷ் அங்கே மேலே இருக்குது. அப்புறம் இங்கே பாருங்களேன், மறுபடியும் அந்த கேட் ஃபிஷ்ஷு, பிரானா, அந்த மாதிரி எல்லா ஃபிஷ்ஷும் நான் இதுக்குள்ளே தான் இருக்கும். இங்கே பாருங்களேன், ஸ்கூபா டைவர்ஸ். அங்கே வந்து நான் இந்த இடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி ஸ்கூபா டைவர்ஸ் உள்ளே இருப்பாங்கன்னு தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் பாவம் ஸ்கூபா டைவர்ஸ் அந்த டேங்க் க்ளீன் பண்ண வச்சுட்டாங்க. பாருங்களேன், ஒரு பைப் வச்சு க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்களேன், மறுபடியும் இந்த பெரிய ஃபிஷ் போகுது. அப்புறம் இந்த ஒயிட் கலரில் இந்த ஃபிஷ் எல்லாம் என்ன ஃபிஷ்ஷுன்னு எனக்கு தெரியல. ஆனால் ரொம்ப பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. அப்புறம் அங்கேருந்து வெளியில் வந்துட்டோம். அப்புறம் இங்கெல்லாம் கேமல் வச்சுருந்தாங்க. இந்த சைடு ஒரு ஸ்டால் வச்சு ஜூஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. அதுக்கு ஒரு ஸ்டால். இங்கே பாருங்களேன், இங்கே ஒரு பெரிய திமிங்கல மாட்டை வச்சுருக்காங்க. இங்கே நின்று நாம் வந்து ஃபோட்டோலாம் எடுத்துக்கலாம். அந்த திமிங்கலம் ரொம்ப பெருசாக இருந்துச்சுங்க. உண்மையான திமிங்கலம் சைஸுக்கே இருந்துச்சு. ஆனால் உண்மையான திமிங்கலம் இதோட பெருசாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் அதை கரெக்டாக பார்த்ததில்ல. இந்த ஆர்ச்சில் பாருங்களேன், நிறைய அனிமல்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே வந்து ரெண்டு ஆமை முயல் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்களேன், மீ இங்கே வந்து ஃபிஷ் ஃபீடிங் அப்படின்னாங்க. இங்கே போய் நம்ம கையை வச்சாலே போதுங்க, நிறையா ஃபிஷ் அப்படியே துள்ளி துள்ளி வருது. நான் பயங்கிறதுனால பண்ணல. ஆனால் எங்கள் அம்மா பாருங்களேன் தைரியமாக கையை வச்சாங்க. அதுவும் அப்படியே மேலே வந்து சாப்பிட்டுட்டே போயிருச்சுங்க. அப்புறம் நான் சொன்ன மாதிரி இங்கே ஒரு பெரிய ஆமை பெரிய முயல் நின்று பேசிகிட்டு இருக்கு. இது நம்மளுக்கு எப்போ தெரிஞ்ச கதை தான். அப்புறம் இது நல்லா இருந்துச்சுங்க. அப்புறம் இங்கேருந்து கொஞ்சம் தூரம் நாங்கள் வந்து அப்படியே நடந்து போனோம். அங்கே அப்படியே ஒரு பாதை போச்சு. அது வழியாக நாங்கள் அப்படியே நடந்து போயிட்டு இருந்தோம். இந்த சைடு ட்ரெயின் நின்றுச்சு. எனக்கு கரெக்டாக தெரியலைங்க, இங்கே ட்ரெயின் எல்லாம் வச்சு கூட்டிகிட்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் இந்த சைடெல்லாம் நம்ம உக்கார்றக்கு நிறைய ஸ்பேஸ் விட்டுருந்தாங்க. அப்புறம் போனோம்.
அப்புறம் அங்கே ஃபிஷ் கேட்சிங்னு எல்லாம் சொல்லியிருந்தாங்க. அப்பாடா ஃபிஷ் கேட்சிங்னு வந்துருச்சுன்னு உள்ளே போனால் தண்ணியெல்லாம் குட்டியாக தாங்க, கொஞ்சம் தாங்க தண்ணியெல்லாம் இருந்துச்சு. அவங்க ஒரு வலையும் கொடுத்துட்டாங்க, நாம் போய் மீன் பிடிக்கணும். அங்கே நிறைய மீன் இருந்தாலும் எல்லாம் ரொம்ப ஆக்டிவாக இருந்துச்சுங்க. ஒரு மீன் கூட என்னால் பிடிக்கவே முடியல. ரொம்ப கஷ்டமாக தாங்க இருந்துச்சு. இருந்தாலும் கடைசியில் ஒரு மீன் நான் பிடிச்சிட்டேங்க. அவ்வளோதாங்க, நாம் இந்த வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இதில் நம்ம நிறையா புது விதமான மீன் நிறையா நாம் பார்த்துருந்தோம். இந்த மாதிரி மீனெல்லாம் நீங்கள் இது வரைக்கும் பார்த்ததில்லன்னு நினைச்சேன். அதனால தாங்க இந்த வீடியோ உங்களுக்கு போடணுன்னே தோணுச்சு. இந்த காஸ்ட்லி.